Hi guys, வணக்கம் and welcome to Vetri Thamizhan I P S Academy. So இன்னைக்கான வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்றது முன்னாடி, ஸோ நம்ம இன்ஸ்டியூட்ல பார்த்தோன்னா எஸ்ஐக்கான அட்மிஷன் வந்து போயிட்டு இருக்குது. ஸோ ஒருவேளை நீங்க பிசிக்காக கடைசி நிமிஷம் ரிவிஷன் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா, ஸோ நம்ம இன்ஸ்டியூட்ல பார்த்தோன்னா பிசிக்கான டெஸ்ட் பேட்ச் வந்து அவைல் பண்ணியிருக்கோம். சரிங்களா? அதாவது இருபது ஓவரால் டெஸ்ட் கொண்ட ஒரு கொஸ்டின் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வீட்டுக்கே கொரியர் பண்ணி வைக்கிறோம். ஸோ உங்களுக்கு யாராவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்க என்ன பண்ணலாம், eight one triple two triple nine seven one. So இந்த நம்பருக்கு ஐநூறுரூபா ஜிபே பண்ணிட்டு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து இதே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அட்ரஸும் சேர்த்து சென்ட் பண்ணுறேங்க. ஸோ உங்களுக்கான கொரியர் என்ன பண்ணுவோம், உங்கள் அட்ரஸ்க்கே வந்து சென்ட் பண்ணிடுறோம். சரிங்களா? ஒருவேளை ஆன்லைனில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஜஸ்ட் முந்நூறுரூபா பே பண்ணால் போதுமானது. ஸோ உங்களுக்கான டெஸ்ட் வந்து இருபது டெஸ்ட்டுமே ஆன்லைனில் கொஸ்டின் வித் ஆன்சரோட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துரும். சரிங்களா? நீங்கள் வீட்டில் என்ன பண்ண வேண்டியதா, உட்காந்துட்டு டெய்லிக்கு காலையில் ரெண்டு, காலையில் ஒரு டெஸ்ட், மதியம் ஒரு டெஸ்ட், அது மாதிரி இல்லை மூணு டெஸ்ட் ரெண்டு டெஸ்ட் என்ன பண்ணுங்க, ஒரு நாளைக்கு ஒர்க் அவுட் பண்ணுங்க. ஸோ இதை மட்டுமே பார்த்தா போதுமானது, உங்களால் ஈஸியாகவே பிசியை கிளியர் பண்ண முடியும். சரிங்களா? ஓகே. ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா செவன்த்ல இருக்கிற ஜாகிரபி கொஸ்டின் தான் பார்க்க போறோம். சரிங்களா? ஒரு ஐம்பது கொஸ்டின் பார்க்க போறோம். ஸோ இது top fifty of seventh geography. சரிங்களா? அந்த அங்கில தான் இருக்க போது இது கட்டாயமா வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா ஸோ நான் மறக்காம ஸோ இதுக்கு ஒரு லைக் பண்றேங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்றேங்க. ஸோ உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. சரிங்களா? ஓகே. ஸோ கொஸ்டின் நம்பர் ஒன்னு, புவியின் கொள்ளளவின் புவி கவசம் எத்தனை சதவீதம்? புவியோட மொத்த நிறையில புவி கவசம் எவ்வளவு இருக்குதுன்னு கேட்கிறாங்க. புவி கவசம் என்பது எண்பத்தி நாலு பர்சன்டேஜ் கவசம். சரிங்களா? இந்த பதினஞ்சு பர்சன்டேஜ் அப்படின்றது புவியோட கரும் கோர் பாயிண்ட். இந்த ஒரு பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லும்போது மேலோடு, இந்த ஒரு பர்சன்டேஜ் மேலோடு மொத்தமா சேர்த்தா என்ன இருப்பது, நூறு பர்சன்டேஜ் அப்படின்னு கவர் பண்ணிருப்பாங்க. ஸோ கொஸ்டின் நம்பர் ரெண்டு, பூமி ஒரு நீலக்கோள். கரெக்டு தான். பூமி வந்து நீல நிறக்கோள், நீர்க்கோள், உயிர்கோள் எல்லாமே கவர் பண்ணுவாங்க. ஸோ இது ஃபர்ஸ்ட் கூற்று டென் பர்சன்ட் ரைட். எழுபத்தொரு சதவீதம் பூமியின் பரப்பு நிலத்தால் சூழப்பட்டுள்ளது. நிலம் அப்படின்னு எடுக்கும்போது எத்தனை பர்சன்டேஜ் தான்? இருபத்தி ஒன்பது சதவீத நிலம். இது எழுபத்தொன்னு அப்படின்னா நீர்னு வரணும், எழுபத்தொன்னு நீர் அப்படின்னு வரணும். ஸோ ஒன்னு சரி, ரெண்டு தவறு. சரியா? கூற்று ஒன்னு சரி, ரெண்டு தவறு அப்படின்னு வரும். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாரு, கொஸ்டின் நம்பர் மூணு, புவியின் மையப்பகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சரிங்களா? இது வந்து நைஃப் அப்படின்னு சொல்லுவாங்க, பேரிஸ்பியர் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? பேரிஸ்பியர் என்று அழைக்கப்படுறது. புவியின் மையப்பகுதி, அதாவது கருவம், கருவம் தான் மையப்பகுதி. அந்த கருவம் கோர் பாயிண்ட் என்ன சொல்லுவாங்கன்னா பேரிஸ்பியர் என்று அழைக்கப்படுறது. இதுல நிக்கல் பிளஸ் ஃபெரஸ் இருப்பதால் இது நைஃப் அப்படின்னு அழைக்கப்படுறது. சிலிக்கா சிமா ரெண்டுமே மேலோட்டில் காணக்கூடியதான் வந்து கவர் பண்ணிருப்பாங்க. சரிங்களா? அடுத்து புவி அதிர்வு அலைகளை பதிவு செய்யும் கருவி. சரியா? புவி அதிர்வுகளை பதிவு செய்யும் கருவி. ஸோ அப்படின்னு சொல்லும் போது இது வந்து பார்த்தோன்னா சீஸ்மோகிராஃப் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நில அளவை படம், நில அளவை படம் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? நில அளவை படம், நில அதிர்வு மானி, நில அதிர்வு மானி, அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ பேஸ்ட் அந்த ஆப்ஷன் தான் நீங்க வந்து ஆன்சர் போடுற மாதிரி இருக்கும். இப்போ ரேடார் அப்படின்னு சொல்லும்போது விமானத்தின் வேகத்தை கண்டறிய ரேடார், விமானத்தினுடைய வேகம் அப்படின்னு சொல்லும்போது ரேடார். இப்போ கடலின் ஆழத்தை கண்டறிய சோனார், கடலின் ஆழம், கடல் மீன்கள், கப்பலின் வேகம் இதெல்லாம் கண்டுபிடிக்க சோனார் வந்து பயன்படுத்துறாங்க. பாரோமீட்டர் அப்படின்னு சொல்லும்போது வளிமண்டல அழுத்தத்தின், காற்றின் அழுத்தத்தின் அலகு தான் பாரோமீட்டர் அப்படின்னு கவர் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? மத்திய தரைக்கடல் கலங்கரை விளக்கமே அழைக்கப்படுவது ஸ்ட்ராம்போலி எரிமலை. ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா மத்திய தரைக்கடல் ஜென்ரலா எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா ஆஹ் ஐரோப்பா காண்டினென்ட்டுக்கும் ஆப்பிரிக்கா காண்டினென்ட்டுக்கு இடையில தான் பார்த்தோன்னா மத்திய தரைக்கடல். சரியா? அட்லாண்டிக் பெருங்கடல்ல இருந்து உள்ள போதான் மத்திய தரைக்கடலை கவர் பண்ணிருப்பேன். இந்த இடத்துல அதிகமாக வந்து பார்த்தோன்னா டிரான்ஸ்போர்ட் பயன்படுத்தக்கூடிய கப்பல் கப்பல் போக்குவரத்து பயன்படுத்தக்கூடிய கடல் அப்படின்னா அட்லாண்டிக் பெருங்கடல் தான் கவர் பண்ணியிருப்போம். ஸோ இந்த அட்லாண்டிக் பெருங்கடலை டிராவல் பண்ணும்போது ஒரு எரிமலை எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். ஸோ அது எப்படின்னு பார்த்தோன்னா மத்திய தரைக்கடலோடைய கலங்கரை விளக்கு மாதிரி தெரியுதல் இது அந்த பேர் வந்து கவர் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? இப்போ பாரன் தீவு அப்படின்னு சொல்லும்போது இந்தியாவில் செயல்படக்கூடிய ஒரே எரிமலை அப்படின்னு பார்த்தோன்னா பாரன் தீவு அந்தமான் நிக்கோபார் தீவுல காணப்படுது. சரிங்களா? இப்போ மௌனோலா அப்படின்னு சொல்லும்போது உலகில் செயல்பட எரிக்குள்ள இதுவும் பெருசு. சரியா? பின்னாடுபோ மௌனோலா எல்லாம் பெரிய எரிமலையில கன்சிடர் இருப்பான். கிளிமஞ்சாரோ அப்படின்னு சொல்லும்போது சவுத் ஆப்பிரிக்காவில் இருக்கிற செயலிழந்த எரிமலை தான் கிளிமஞ்சாரோ. நைஃப் என்பது எதனால் உருவானது? நைஃப் அப்படின்னு சொல்லும்போது நிக்கல் பிளஸ் ஃபெரிஸ், ஸோ ரெண்டு ஒன்றா சேர்த்து தான் நைஃப் அப்படின்னு கவர் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? So option A nickel plus ferrous என்பது சரியான விடை. இப்போ சிலிக்கான் பிளஸ் அலுமினியம் அப்படின்னா சியால், இது புவியின் மேலோட்டோட மேலடுக்கு. அதே மாதிரி சிலிக்கான் பிளஸ் மெக்னீசியம் அப்படின்னா சிமா அப்படின்னு சொல்லுவாங்க. புவி மேலோட்டோடைய கீழடுக்கு அல்லது கவசத்தின் மேலடுக்கு ரெண்டுமே பார்த்தோன்னா சிமா அப்படின்னு கவர் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? கொஸ்டின் நம்பர் ஏழு, ஹவாய் தீவில் உள்ள மௌனலா எரிமலை உலகின் மிகப்பெரிய செயல்படும் எரிமலை. கரெக்டு தான். பின்னாடி போஸ் எரிமலை சொல்லும்போது இது செயல்படும் பெரிய எரிமலை தான். செயின்ட் ஹெலன் தீவு, செயின்ட் ஹெலன் தீவு, ஹவாய் தீவு, கரெக்டு. ஆப்பிரிக்காவின் கிளிமஞ்சாரோ செயலிழந்த எரிமலை, கிளிமஞ்சாரோ செயலிழந்த எரிமலை, இதுவும் சரி. ஸோ ஒன்று மற்றும் ரெண்டுமே சரியான கூற்று தான். அடுத்த கொஸ்டின், கொஸ்டின் நம்பர் எட்டு, உலகிலேயே மிக உயரமான நீர்வீழ்ச்சி எது? உயரமான நீர்வீழ்ச்சி அப்படின்னு சொல்லும்போது ஏஞ்சல் நீர்வீழ்ச்சி வெனிசுலா, ஏஞ்சல் நீர்வீழ்ச்சி வெனிசுலா, சவுத் அமெரிக்கா. சரிங்களா? சவுத் அமெரிக்கா அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது மீட்டர் நீளம் கொண்டது. சரியா? தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது மீட்டர் நீளம் கொண்ட உலகின் உயரமான நீர்வீழ்ச்சி ஏஞ்சல் நீர்வீழ்ச்சி. இந்தியாவின் நீளமான நீர்வீழ்ச்சி சொல்லும்போது ஜோக் நீர்வீழ்ச்சி கர்நாடகா. ஜோக் நீர்வீழ்ச்சி கர்நாடகால வந்து பார்த்தோன்னா காணப்படுகிறது. சரிங்களா? கர்நாடகா இது இந்தியாவின் உயரமான நீர்வீழ்ச்சியை கன்சிடர் பண்ணியிருப்பாங்க. அடுத்து கொஸ்டின் நம்பர் ஒன்பது, உலகிலேயே மிக நீளமான கடற்கரை சென்னையில் அமைந்துள்ள மெரினா கடற்கரை. இது நீளமான கடற்கரை கிடையாது, ரெண்டாவது நீளமான கடற்கரை. சரியா? ரெண்டாவது அப்படின்னு வரணும், அப்பதான் கரெக்ட். ஸோ இது தப்பு. ரெண்டாவது நீளமான கடற்கரை இது கிடையாது, இது மிக நீளமான கடற்கரை, இதுவும் தப்பு. ஸோ அப்போ ரெண்டு கூற்றுமே தவறு தான். ஸோ ஆப்ஷன் டி கூற்று ஒன்று கொமா ரெண்டுமே தான் தவறு.
கொஸ்டின் நம்பர் பத்து, குற்றால நீர்வீழ்ச்சி எந்த ஆற்றின் குறுக்காக அமைந்துள்ளது? குற்றால நீர்வீழ்ச்சி சிற்றாறு, இந்த நீர்வீழ்ச்சி தான் காணப்படுறது. குற்றால நீர்வீழ்ச்சி தென்காசி. சரிங்களா? இப்போ காவிரி அப்படின்னு சொல்லும்போது காவிரி ஆற்றின் குறுக்கே அமைந்துள்ள நீர்வீழ்ச்சி அப்படின்னு பார்த்தோம்னா ஒகேனக்கல் நீர்வீழ்ச்சி காவிரி ஆற்றின் குறுக்கே காணப்படுகிறது. சரிங்களா? ஓகே, அடுத்து கொஸ்டின் பதினொன்னு, சமண மதத்தின் வழிபாடு தலம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சமண மதம் அப்படின்னு சொல்லும்போது பசாதி. சமண மதத்தின் வழிபாட்டு தலம் பசாதின்னு சொல்லுவாங்க. விகாரம், புத்த விகாரங்கள் அப்படின்னு கவர் பண்ணியிருப்பாங்க. இப்போ கோவில் அப்படின்னு சொல்லும்போது இந்துக்களோட கோயில், இந்து இந்து வந்து கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. பன்னாட்டு தாய்மொழி தினம். சரிங்களா? பன்னாட்டு தாய்மொழி தினம் சொல்லும்போது ஆப்ஷன் பி பிப்ரவரி இருபத்தி ஒண்ணு, இது பன்னாட்டு தாய்மொழி தினம். ஜூலை பதினொன்னு சொல்லும்போது உலக மக்கள் தொகை தினம். உலக மக்கள் தொகை தினம். மே முப்பத்தொன்னு சொல்லும்போது புகையிலை எதிர்ப்பு தினம். புகையிலை எதிர்ப்பு தினம். மே இருபத்தொன்னு பல்வகை கலாச்சார நாள். பல்வகை கலாச்சார நாளா கவர் பண்ணும். கலாச்சார பன்முக நாள் அல்லது பல்வகை கலாச்சார நாள்னுமே ஒண்ணுதான். கொஸ்டின் நம்பர் பதிமூணு, இப்ப காகச இனம், நீக்ரோ இனம், மங்களோயர்கள், ஆஸ்திரேலிய இனம் அப்படின்னு எந்தெந்த பகுதியை சேர்ந்த மக்களை அழைப்பாங்கன்னு பார்த்தோன்னா காகச இனம் அப்படின்னா ஐரோப்பியர்கள். காகச இனம் ஐரோப்பியர்கள். Negroes belongs to Africa, மங்கோலியர் belongs to Asia, Australia belongs to Australia. So அப்போ ஆன்சர்னா இருப்பது ரிவர்ஸ்ல தான் வரும். ரிவர்ஸ்ல தான் வரும். ஒண்ணுக்கு நேரம் நாலு மூணு ரெண்டு ஒன்று. அப்போ option A four three two one is right answer. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் நம்பர் பதினாலு, கீழ்கண்டவற்றில் புதுப்பிக்கத்தக்க வளங்கள் இல்லாதது எது? புதுப்பிக்கத்தலனா என்ன முதல்ல? சரியா? புதுப்பிக்கக்கூடிய வளம்னா என்ன, புதுப்பிக்க இயலா வளம்னா என்ன? புதுப்பிக்கக்கூடிய வளங்கள் அப்படின்னா ஒரு முறை பயன்படுத்தப்பட்டு, சரிங்களா, சோ மீண்டும் தானாகவே மீட்டு உருவாக்கம் செய்யப்பட்டு பயன்படுத்தக்கூடிய பொருள் எல்லாமே புதுப்பிக்கக்கூடிய வளங்கள் என்று அழைக்கக்கூடியது. புதுப்பிக்க இயலா வளங்கள் அப்படின்னா பயன்படுத்திக்க பிறகு தீர்ந்து போயிட்டு தானா மீண்டும் உருவாக்க முடியல அப்படின்னா அதுக்கு பேரு புதுப்பிக்க இயலா வளங்கள் அப்படின்னு கவர் பண்ணியிருப்பாங்க. இங்க நமக்கு என்ன கேட்கிறோம்னா புதுப்பிக்கத்தக்க வளங்கள் இல்லாதது எது அப்படின்னா இல்லாதது எதுன்னு கேட்கிறாங்க. சூரிய ஆற்றல் புதுப்பிக்கலாம், காற்றாற்றல் தானா புதுப்பிச்சுக்கும், நீராற்றல் புதுப்பிச்சுக்கும். பட் பெட்ரோலியம் வந்து புதுப்பிக்க இயலா வளம் அல்லது மரபு சார் வளம், மரபு சார் வளமா கவர் பண்ணியிருப்பாங்க. அதிக அளவில் நீர்மின் சக்தி உற்பத்தி செய்யும் நாடு எது? சரியா? அதிக அளவில் நீர்மின் சக்தி உற்பத்தி செய்யும் நாடு so option D China. So இவங்க இருப்பாங்க திரிகார்ஸ் அல்லது முப்பள்ளத்தாக்கு அணை யாங்ஷு ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது. அதில் தான் என்ன பண்ணிருப்பாங்க, அதிக அளவு நீர்மின் சக்தியை உற்பத்தி பண்றாங்க. கொஸ்டின் நம்பர் பதினாறு, தமிழகத்தில் ராமநாதபுரம் மாவட்டம் கமுதியில் உலகின் மிகப்பெரிய சூரிய ஒளி மின் திட்டம் தொடங்கப்பட்டது. ஸோ இது கரெக்ட், இது கரெக்ட் தான். அதே மாதிரி இந்த திட்டம் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி பதினாறு நிறுவப்பட்டது. ஸோ இதுவும் சரி, இதுவும் சரி. கூற்று ஒன்னு காமா ரெண்டுமே சரிதான். சரிங்களா? ஸோ இது old as per book data, as per book data. Tehri அணை எங்குள்ளது? தெகிரி அணை அப்படின்னு சொல்லும்போது பாகிரதி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது. இது உத்தரகாண்ட்ல காணப்படுது. சரிங்களா? தெகிரி அணை பாகிரதி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது. இது உத்தரகாண்ட் மாநிலத்தில் காணப்படுகிறது. குஜராத் அப்படின்னு சொல்லும்போது சபர்மதி ஆற்றம் இருக்குல்ல, இது குஜராத். தமிழ்நாடு சொல்லும்போது காவிரி, பெரிய நதி காவிரியை கவர் பண்ணியிருப்பாங்க. பஞ்சாப் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாக்கா ராஜஸ்தான் பஞ்சாப்ல மறைந்த சரஸ்வதி மற்றும் லூனியாக்ல உருவான சமவெளியா கவர் பண்ணியிருப்பாங்க.
கொஸ்டின் நம்பர் பதினெட்டு, தாமிர உற்பத்தியில் உலகளவில் முதலிடம் வகிக்கும் நாடு எது? சரியா? ஸோ then அமெரிக்காவில் காணப்படுகின்ற சிலு மற்றும் பெரு. சரியா? சிலி நாடு, பெரு நாடு, இவங்க தான் இருப்பாங்க உலகின் பழமையான தங்க தாமிர சுரங்கம். ஸோ அதிக அளவு கிடைக்கக்கூடிய தாமிரங்கள்னு சொல்லும்போது சிலி நாட்டிலும் பெரு நாட்டிலே காணப்படும். சரியா? இது பசிபிக் கடற்கரையை ஒட்டி காணப்படுகின்ற ஆஹ் தென் அமெரிக்காவோட, அதாவது ஆண்டிஸ் மலைத்தொடர்ல இருந்து லெஃப்ட் சைடு ஆண்டிஸ் மலைத்தொடர் இருக்கும், ஆஹ் பசிபிக் பெருங்கடலுக்கும் இடைப்பட்ட பகுதி தான் பார்த்தீங்கன்னா சிலி நாடு, பெருநாடு, அங்கதான் வந்து அதிகமா கிடைக்கிறது. சரிங்களா? இப்போ காங்கோ அப்படின்னா அங்க வந்து வைரம் அதிகமா கிடைக்கும். அமெரிக்கால வந்து பார்த்தோன்னா நிறைய ப்ரொடியூஸ் உற்பத்தி பண்றாங்க. சீனாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா தங்கம் அதிகமா வச்சிருக்காங்க. அது மாதிரி விவசாய பொருட்கள் அதிகமா வச்சிருக்காங்க. நிறைய பொருள் வந்து பார்த்தோன்னா சீனா முன்னிலை வைக்கிறது. அலுமினியத்தின் முக்கிய தாது எது? அலுமினியத்தின் முக்கிய தாது அலுமினியம் அப்படின்னு சொல்லும்போது முக்கிய தாது வந்து பார்த்தோன்னா பாக்சைட். அலுமினியத்தின் முக்கிய தாது பாக்சைடு. இது வந்து பார்த்தோன்னா உலக அளவில் அலுமினியம் இருப்பு இருப்பு உற்பத்தியில் வந்து பார்த்தோன்னா யார் அதிகமா வச்சிருக்காங்கன்னா ஆப்பிரிக்கா சாரி ஆஸ்திரேலியா தான் வந்து அதிகமா வச்சிருக்காங்க. சரிங்களா? அதே மாதிரி இப்போ மாஸ்கோட் பயோடோட் அப்படின்னு சொல்லும்போது இது மைக்காவின் இதை கவர் பண்ணிருப்பான். மாஸ்கோவைட் பயோடோட் இது மைக்காவின் முக்கிய தாது பொருட்களா இருக்கும். ஹேமடைட் அப்படின்றது இரும்பு. ஹேமடைட்ன்றது இரும்பின் முக்கிய தாது தான் எது? ஹேமடைட் அப்படின்றத கவர் பண்ணிருப்பாங்க. சரியா? இந்த மாஸ்கோட் பயோடோட் ரெண்டுமே பார்த்தோம்னா மைக்கா, ரெண்டுமே மைக்காவின் தாது பொருளா கவர் பண்றாங்க. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் நம்பர் இருபது, கருப்பு தங்கம் என்று அழைக்கப்படுவது எது? ஸோ இதுக்கு வந்து பார்த்தோன்னா நீங்க ஆப்ஷன் பேஸ் பண்ணி தான் போற மாதிரி இருக்கும். ஷோரா ஐ கோ வித் நிலக்கரி அண்ட் பெட்ரோலியம். நான் ரெண்டுமே சொல்லுவேன், ரெண்டுமே குறிப்பிடுவேன். சரியா? எங்க தங்கம் அப்படின்றதால மேக்சிமம் பெட்ரோலியம் குறிப்பிடுவாங்க. பட் ஆனா இது செவன்த் புக், டென்த் புக்ல போகும்போது கருப்பு தங்கம் சொல்லிட்டு நிலக்கரியும் கொடுத்துருப்பாங்க, நிலக்கரியும் கவர் பண்ணிருப்பாங்க. ஸோ அப்போ நிலக்கரியா பெட்ரோலியமா ரெண்டுமே ஆப்ஷன் இருந்தா கருப்பு தங்கம் சொன்னாலும் கருப்பு வைரம் சொன்னாலும் ரெண்டுமே கவர் பண்ணிருப்பாங்க. கருப்பு தங்கம் என்றாலும் கருப்பு வைரம் என்றாலும் ரெண்டுமே வரும். சரிங்களா? ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, இருபது, இருபத்தி ரெண்டு இந்த மூணு கொஸ்டின் பேப்பர்லையுமே ஃப்ரீக்வெண்டா திரும்ப திரும்ப ரைஸ் பண்ணாங்க. இது மூணு முறையுமே கிரேஸ் மார்க் தான் கொடுத்தாங்க. மூணு முறையுமே கிரேஸ் மார்க் தான் கொடுத்தாங்க. இந்த நிலக்கரி மற்றும் பெட்ரோலியம் ரெண்டுக்கான பேஸ் அப்படின்னு பார்த்தோன்னா ரெண்டுமே கார்பன், ரெண்டுமே கார்பன் சார்ந்தது. அதனால கருப்பு தங்கம் என்றாலும் கருப்பு வைரம் என்றாலும் நிலக்கரியும் குறிக்கும் பெட்ரோலியத்தையும் குறிக்கும். சரிங்களா? கொஸ்டின் இருபத்தி ஒண்ணு, இந்தியாவில் முதல் முதலாக பெட்ரோலியம் மும்பை ஹைபில் எடுக்கப்பட்டது. சரியா? மும்பை ஹைல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எடுத்தாங்க இல்ல, இந்தியாவின் மிகப்பெரிய எண்ணெய் வயல் தான் மும்பை ஹை. ஸோ ஃபர்ஸ்ட் கூற்று தப்பு. இந்தியாவில் அதிக அளவு பெட்ரோலியம் திக்பாயில் கிடைக்குது. இது அக்பாய் அதிக அளவு முதல் முதலாக திக்பாயிலையும் அதிக அளவு பெட்ரோலியம் மும்பையிலும் கிடைக்கும். ஸோ ரெண்டுமே தப்பு, ரெண்டு கூற்றுமே தவறு. ஸோ ஆப்ஷன் டி ஒன்னு மற்றும் ரெண்டும் தவறு என்பது சரியான விடை. அடுத்த கொஸ்டின் பாருங்க, பூமியின் மேலோட்டில் அதிக அளவில் காணப்படும் நாலாவது உலோகம் எது அப்படின்னு கேட்கறாங்க. ஸோ நாலாவது உலோகம்னு பார்த்தோன்னா இரும்பு என்பது சரியான விடை. இரும்பு தான் நாலாவது அதிக அளவு காணக்கூடிய உலோகமா கன்சிடர் பண்றாங்க. சரிங்களா? கொஸ்டின் நம்பர் இருபத்தி மூணு, உலகின் மிகப்பெரிய நீர்மின் சக்தி திட்டம் எது? ஸோ இப்பதான் ஆல்ரெடி பார்த்தோம் நம்ம. ஏன்னா சீனால இருக்கிறது தான் உலகின் மிகப்பெரிய நீர்மின் திட்டம். இது திரிகார்ஸ் அணை அல்லது முப்பள்ளத்தாக்கு அணை அப்படின்னு தமிழ்ல கவர் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? ஸோ அதே மாதிரி தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீர் மின்சாரத்துல முக்கியமான இடமா மேட்டூர் அணை. நீர் மின்சாரம் மற்றும் அனல் மின்சாரம் ரெண்டுமே மேட்டூர் அணையில ஃபாலோ பண்ணியிருக்காங்க.
பக்ரானங்கல். ஸோ அதெல்லாம் அங்க வந்து பார்த்தோம்னா என்ன பண்ணல, பக்ரானங்கல் அணையில நீர்மின் சக்தி எடுக்க முடியாது. பொதுவா வட இந்திய ஆறுகள்ல வந்து என்ன கிடையாது, நீர்மின் சக்தியும் கிடையாது. கொஸ்டின் இருபத்தி நாலு, இந்தியாவில் அதிக அளவு தங்கத்தை உற்பத்தி செய்யும் மாநிலம் எது? ஸோ இந்தியாவின் தங்க சுரங்கம் கேஜிஎஃப். சரியா? K G F, Kolar gold field, K G F தான் கர்நாடகா தான் இருப்பாங்க. அசாம் பொறுத்த வரைக்கும் தேயிலை, அசாம் பொறுத்த வரைக்கும் தேயிலை, கர்நாடகா அதே மாதிரி காஃபி, கர்நாடகா காஃபி உற்பத்திலையும் டாப்ல இருப்பாங்க, பட்டு உற்பத்திலையும் டாப் இருப்பாங்க. பட்டுலையும் அவங்க தான் டாப்பு, தங்கத்துலையும் அவங்க தான் டாப்பு. குஜராத்தை பொறுத்த வரைக்கும் எண்ணெய் வித்துக்கள், குஜராத்தை பொறுத்த வரைக்கும் எண்ணெய் வித்துக்கள், மஞ்சள் புரட்சி சொல்லுவாங்கல்ல, அந்த எண்ணெய் வித்துக்கள்ல டாப்ல இருப்பாங்க. ஜார்க்கண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா நம்ம இந்தியாவில் ப்ரொடியூஸ் பண்ற அதிக அளவு இரும்பு தொகுதிகள் காணக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா ஜார்க்கண்ட். இரும்பு வந்து அதிகமாக காணக்கூடிய ஜார்க்கண்ட் தான். ஏன்னா ஜார்க்கண்ட் சொல்லும் போது அதுதான் முக்கியமான கான்செப்ட். ஜாம்ஷெட்பூர், ஜாம்ஷெட்பூர் சொல்ல முடிய இந்தியாவை டாடா எஃகு நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கதான் கேபிட்டலா வச்சிருப்பாங்க. இது இரும்புக்கான முக்கிய மையமாக விளங்குகிறது. சரிங்களா? ஸோ அதே மாதிரி கனிம வளங்கள் பீடபூமியில முக்கியமான ஒரு பகுதி ஜார்க்கண்ட். சோட்டா நாகபுரி பீடபூமியில முக்கியமான ஒரு பகுதியா ஜார்க்கண்ட் வந்து காணப்படும். கொடுக்கப்பட்டவற்றுள் புதுப்பிக்கக்கூடிய வளம் எது? எதுலாம் மீண்டும் தானே ரீப்ரொடியூஸ் பண்ணிக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா சூரிய ஆற்றல் மட்டும்தான் ரீப்ரொடியூஸ் பண்ணும். இந்த இரும்பு காலி ஆச்சுன்னா, தங்கம் காலி ஆச்சுன்னா, பெட்ரோல் காலி ஆச்சுன்னா மறுபடியும் நம்மளால என்ன பண்ண முடியாது, உருவாக்க முடியாது. அதனால இது ரீப்ரொடக்ஷன் ஆகாது. அதனால இதெல்லாம் என்ன பண்ணாது, மரபுசார் வளங்கள் அல்லது புதுப்பிக்க இயலா வளங்களா கவர் பண்ணியிருப்பாங்க. கொஸ்டின் நம்பர் இருபத்தாறு, மிக பழமையான சுற்றுலா எது? சரியா? சுற்றுலா வளங்களே மிக பழமையான சுற்றுலா அப்படின்னு சொல்லும்போது சமய சுற்றுலா. சுற்றுலாவிலே மிக பழமையான சுற்றுலா சமய சுற்றுலா, வரலாற்று சுற்றுலா, பண்பாட்டு சுற்றுலா, சூழல் சுற்றுலா நிறைய இருக்குது. பட் ஆனா பழசு அப்படின்னு பார்த்தா ஓல்டஸ்ட் அப்படின்னு சொல்லும்போது சமய சுற்றுலா. மலைவாழிடமான மூணாறு எங்க உள்ளது? சரியா? மூணாறு அப்படின்னு சொல்லும்போது கேரளா. Munnar belongs to Kerala. இப்போ வால்பாறை ஏறி அந்த பக்கம் இறங்கினா என்ன பண்ணலாம் அப்படின்னு நம்ம ஈஸியா மூணாருக்கு வந்து போகலாம். மூணாருக்கு நம்ம வந்து டிராவல் பண்ணலாம். கேரளால தான் இருக்குது மூணாறு. சரிங்களா? ஸோ இங்க உத்தரகாண்ட், மேகாலயா, சிக்கிம். சரிங்களா? உத்தரகாண்ட் அப்படின்னு சொல்லும்போது அங்கேயும் டூரிஸ்ட் ஸ்பாட் தான் நார்த் இந்தியால மேகாலயா. ஸோ இதுவும் பார்த்தோன்னா ஸ்ரீலங்கா பீடபூமி. ஸோ இங்க வந்து பார்த்தோன்னா உலகில் அதிக மழை பெய்யக்கூடிய மௌசின்ராம், சிரபுஞ்சி எல்லாமே மேகாலயாவில் தான் இருக்குது. சிக்கிம் அப்படின்னு சொல்லும்போது அதுவுமே பார்டர்ல இருக்கிற ஒரு முக்கியமான, ஏன்னா இமயமலை கோடர்ல கீழே இருக்கிற ஒரு முக்கியமான மலை வாயிடம். பட் மூணார் அப்படின்னா கேரளா என்பது சரியான விடை. கொஸ்டின் இருபத்தி எட்டு, காசிரங்கா தேசிய பூங்கா எங்குள்ளது? சரியா? காசிரங்கா தேசிய பூங்கா எங்குள்ளது? ஸோ இது வந்து பார்த்தோன்னா கொஸ்டின் அதுதான். இப்போ குஜராத் அப்படின்னு சொல்லும்போது கிர்காடுகளா, குஜராத் எடுத்துட்டா கிர்காடுகளா. ராஜஸ்தான் வந்து பார்த்தோன்னா ராந்தம்பூர், ராஜஸ்தான்ல வந்து ராந்தம்பூர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்களா, ராஜஸ்தான்ல ராந்தம்பூர். இப்போ மத்திய பிரதேசம் வந்து பார்த்தோன்னா கான்கா தேசிய பூங்கா, மத்திய பிரதேசல கான்கா தேசிய பூங்கா. அதே மாதிரி பன்னா உயிர்கோள பெட்டகம் எல்லாமே மத்திய பிரதேஷ். ஸோ அப்போ காசிரங்கா தேசிய பூங்கா அப்படின்னா அசாம். அதே மாதிரி இங்க வேற என்ன கவர் பண்ணிருப்பான்னு பார்த்தோன்னா அசாம்ல ஸோ இன்னொரு உயிர்கோள பெட்டகம் சொல்லும்போது மனாஸ்.
மனாசு உயிர்கோள பெட்டகம் எங்க தான் லொகேட் பண்ணிருப்பாங்கன்னா அசாம்ல தான் லொகேட் பண்ணிருப்பாங்க. Kaziranga belongs to Assam. Kaziranga belongs to Assam. அடுத்த கொஸ்டின் இருபத்தி ஒன்பது, மலைகளின் ராணி என அழைக்கப்படுவது. மலைகளின் ராணி, ராணி அப்படின்னு சொல்லுவது பார்த்தோன்னா ஊட்டி. மலைகளின் ராணி ஊட்டி, உதகை மண்டலம், நீலகிரி டிஸ்ட்ரிக்டே கவர் பண்ணியிருப்பாங்க. சரியா? இப்ப ஏற்காடு அப்படின்னு சொல்லும்போது ஏழைகளின் ஊட்டி, ஏரிகளின் காடு என்று அழைக்கக்கூடியது ஏற்காடு, சேலம் மாவட்டம். இது சேர்வராயன் மலை, சேலம் மாவட்டம். ஏலகிரி அப்படின்னு சொல்லும்போது அட் பிரசன்ட்ல ஏற்கனவே வேலூர் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்தது, இப்போ திருப்பத்தூர் மாவட்டம். சரியா? தற்போது திருப்பத்தூர் மாவட்டத்துல ஏலகிரி வந்து கவர் பண்ணியிருப்பாங்க. இப்போ கொடைக்கானல் அப்படின்னு சொல்லும்போது மலைகளின் இளவரசி, இது இளவரசி, மலைகளின் இளவரசி என அழைக்கக்கூடியது வந்து பார்த்தோன்னா கொடைக்கானல்ல கவர் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? ஓகே, அடுத்து போலாம். கொஸ்டின் நம்பர் முப்பது, தெற்கின் கைலாஷ் என்று அழைக்கப்படுவது எது? இப்போ ஜெனரலா கைலாய மலை அப்படின்னா, கைலாய மலை அப்படின்னா இமயமலை. கைலாயம் அப்படின்றது இமயமலை குறிக்கும். ஏன்னா கைலாயநாதன் அப்படின்னா சிவன் குறிக்கிறதால் கவர் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி ஜவ்வாது மலை இயற்கையின் சொர்க்கம், இயற்கையின் சொர்க்கம் என அழைக்கக்கூடிய ஜவ்வாது மலை. பச்சை மலை அப்படின்னு சொல்லும் போது எங்க லொக்கேட் ஆகுதுன்னு பார்த்தோன்னா பெரம்பூர், திருச்சி பச்சை மலை, மேகமலை தேனி, மேகங்கள் தவழும் மலை அப்படின்னு சொல்லும்போது மேகமலை தேனியை கவர் பண்ணியிருப்பாங்க. கொஸ்டின் நம்பர் முப்பத்தொன்னு, கீழ்கண்டவற்றில் நீர்வீழ்ச்சிகள் தேனி மாவட்டத்தில் எந்த நீர்வீழ்ச்சி காணப்படுவது? தேனி மாவட்டம் அப்படின்னு சொல்லும்போது சுருளி ஃபால்ஸ். சரியா? தேனி வந்து பார்த்தோன்னா மேகமலை, சுருளி ரெண்டுமே பார்த்தோன்னா தேனி டிஸ்ட்ரிக்ட் தான். இப்போ குரங்கு அப்படின்னு சொல்லும்போது இது கவின் ஃபால்ஸ் அல்லது மங்கி ஃபால்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வால்பாறையில லொக்கேட் ஆகுது, கோயம்புத்தூர். வால்பாறை கோயம்புத்தூர். குற்றாலம் அப்படின்னு சொல்லும்போது தென்காசி. சரியா? ஏற்கனவே திருநெல்வேலி, இப்போ தென்காசி. ஒகேனக்கல் அப்படின்னு சொல்லும்போது தருமபுரி. ஒகேனக்கலே தருமபுரி. சரிங்களா? ஸோ இது தருமபுரி. இது வந்து பார்த்தோன்னா தென்காசி, குற்றாலம் தென்காசி. இப்போ குரங்கு அப்படின்னு சொல்லும்போது கோயம்புத்தூர். குரங்குன்றது கோயம்புத்தூர். இது ஆக்சுவலா பார்த்தோன்னா எங்க லொக்கேட் ஆகுதுன்னு பார்த்தோன்னா ஆழியார் டேம் இருக்குல்ல, நம்ம மேல வால்பாறை போகும்போது ஆழியார் டேமு, ஆழியார் டேம் மேலே யாருன்னா கொஞ்சம் லெஃப்ட் சைடு ரைட் சைடு என்ன பண்ணிருப்பாங்க, மங்கி ஃபால்ஸ் அல்லது கவின் ஃபால்ஸ் அப்படின்னு கவர் பண்ணிருப்பாங்க. சரிங்களா? கொஸ்டின் முப்பத்தி ரெண்டு, வேட்டங்குடி பறவைகள் சரணாலயம் எங்க உள்ளது? வேட்டங்குடி பறவைகள் சரணாலயம் பிலாங்ஸ் டு சிவகங்கை. வேட்டங்குடி சிவகங்கையை கவர் பண்ணிருப்பாங்க. சரியா? இப்போ திருவாரூர் அப்படின்னா வடூர் பறவைகள் சரணாலயம் திருவாரூர் கவர் பண்ணிருப்பாங்க. ஈரோடு வெள்ளோடு பறவைகள் சரணாலயம் ஈரோடு, வெள்ளோடு ஈரோடு கவர் பண்ணிருப்பாங்க. காஞ்சிபுரத்துல இல்ல ஆல்ரெடி. இப்போ நம்ம வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம் சொல்லுவாங்களா, அது காஞ்சிபுரம் கொடுத்துருப்பாங்க ஓல்டு புக்ல. ஸோ அந்த பிரசன்ட்ல இருந்து பார்த்தோன்னா அது என்னாச்சு, செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்டா கன்வெர்ட் ஆயிடுச்சு. தமிழ்நாட்டில் வெள்ளி கடற்கரை எங்குள்ளது? வெள்ளி அப்படின்னும் போது கடற்கரை, வெள்ளி கடற்கரை கடலூர், வெள்ளி கடற்கரை கடலூர், சென்னை மெரினா, கோவளம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா சென்னை கவர் பண்ணியிருப்பான். நாகப்பட்டினம் பீச்சு, செங்கல்பட்டுக்கு வந்து பார்த்தோன்னா செங்கல்பட்டை கவர் பண்ணியிருப்பாங்க. அடுத்து இயற்கையின் சொர்க்கம் என்று அழைக்கப்படுவது. இயற்கையின் சொர்க்கம் ஜவ்வாது. இயற்கையின் சொர்க்கம் என்று அழைக்கக்கூடியது ஜவ்வாது. மலைகளின் ராணி ஊட்டி, மலைகளின் இளவரசி கொடைக்கானல், கோத்தகிரின்னு சொல்லும்போது பச்சைமலை, கோத்தகிரி பச்சைமலையை கவர் பண்ணியிருப்பாங்க.
கொஸ்டின் முப்பத்தஞ்சு, முதுமலை அப்படின்னு சொல்லும்போது முதுமலை யானைகள் சரணாலயம். ஸோ அது வந்து பார்த்தோன்னா பிலாங்ஸ் டு நீலகிரி, முதுமலை நீலகிரி. முண்டந்துறை அப்படின்னு சொல்லும்போது முண்டந்துறை களக்காடு ரெண்டுமே திருநெல்வேலி. முண்டந்துறை மற்றும் களக்காடு அப்படின்னு சொல்லும்போது திருநெல்வேலி. இந்திரா காந்தி வனவிலங்கு சரணாலயம் அப்படின்னா கோயம்புத்தூர். கோடியக்கரை பிலாங்ஸ் டு கோடியக்கரை நாகப்பட்டினம். சரியா? கோடியக்கரை நாகப்பட்டினம். இப்போ ஆன்சர் நம்ம எது வரும்? ஒண்ணுக்கு நேரம் ரெண்டு. ஸோ ரெண்டுன்னு வரும்போது இதோ இதுவாக இருக்கலாம். இது இங்கே பாருங்க, ஆப்ஷனே இல்லை. இது த்ரீ ஃபோர் தான் வரணும். டூ ஒன் ஃபோர் த்ரீ. சரிங்களா? Two one four three. So option C is right answer. அடுத்த கொஸ்டின் பாருங்க. கீழ்கண்டவற்றுள் இந்தியாவில் இல்லாத கடற்கரை எது? எதெல்லாம் இந்தியாவில் இல்லை? ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். கோவளம் ரெண்டு இடத்துல இருக்குது. ஒன்று கோவளம் சென்னை, இன்னொரு கோவளம் பார்த்தீங்கன்னா கேரளா. கொச்சி கேரளா, கோவா கோவால தான் இருக்குது. மகாராஷ்டிரா கோவா கீழே, பூனே கீழே. ஓகே, கோவா டிஸ்ட்ரிக்ட் அது. சரி, இங்க மியாமி மட்டும் வருது. ஏன்னா எங்க இருக்கு பார்த்தோன்னா அமெரிக்கால புளோரிடா மாகாணத்துல அமெரிக்கால காணக்கூடியதான் மியாமி. வட அமெரிக்காவை கண்டுபிடித்தவர் யார்? சரியா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா புதிய உலகை அழைக்கக்கூடியது வட அமெரிக்காவும் தென் அமெரிக்காவும். கிட்டத்தட்ட இது பதினைந்தாம் நூற்றாண்டுல தான் கண்டுபிடிச்சிருப்பாங்க. காரணம் என்னன்னு பார்த்தோன்னா கிறிஸ்டபர் கொலம்பஸ். ஸோ அவர் வந்து இந்தியாவை கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்றாரு? கப்பல் ஏறி டிராவல் பண்றாரு. டிராவல் பண்ணும்பொழுது ஒரு சைடு என்ன வழி மாதிரி என்ன பண்ணிடுறாரு? மேற்கு தேசத்தை நோக்கி டிராவல் பண்ணி அவர் போய் இறங்கின இடம் மேற்கு இந்திய தீவு வெஸ்ட் இண்டீஸ். ஸோ இது பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அங்க ஒரு நாடகத்தை ஃபைண்ட் அவுட் பண்றாரு. அதுதான் அமெரிக்கா அப்படின்றத என்ன பண்றாரு வந்து ஃபைண்ட் அவுட் பண்றாரு. ஸோ அப்போ அமெரிக்கா கண்டுபிடிச்சது யாருன்னு பார்த்தோன்னா கிறிஸ்டபர் கொலம்பஸ். கிறிஸ்டபர் கொலம்பஸ் அவர்கள். இப்போ வாஸ்கோட காமா அப்படின்னு சொல்லும்போது ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி எட்டுல இந்தியாவை ரீச் பண்ணியிருப்பாரு. கடல் கடந்து இந்தியாவை ரீச் பண்ண முதல் ஐரோப்பிய மாலுமி அப்படின்னு சொல்லும்போது இவர் தான் வாஸ்கோட காமா தான் இந்தியா வந்து கள்ளிக்கோட்டை ரீச் பண்ணியிருப்பாரு. சரியா? இப்போ மார்கோ போலோ அப்படின்னு சொல்லும்போது வெனிஸ் நகர பயணி. மார்கோ போலோ வெனிஸ் நகர பயணி. சரியா? ஸோ இவர் வந்து வெனிஸ் நகரை சேர்ந்தவர். இவர் என்ன பண்ணியிருப்பாரு? இந்தியாவுக்கு ரெண்டு முறை டிராவல் பண்ணியிருப்பாரு. தூத்துக்குடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா காயல் பட்டணம் அழைக்கக்கூடிய தூத்துக்குடிக்கு வந்து அங்க வந்து ஏற்றுமதி இறக்குமதி குதிரை இறக்குமதி எல்லாம் பத்திலாம் குறிப்புகளை குறிப்பிட்டிருப்பாரு. சரிங்களா? தாலமி இவர் வந்து பார்த்தீங்கன்னா நவீன புவியியலின் தந்தை இருக்கக்கூடியவர். இவர் தான் என்ன பண்ணியிருப்பாரு? பூமியின் மீது கற்பனையாக அச்சக்கோடுகளையும் அதே மாதிரி தீர்க்க கோடுகளையும் வரைஞ்சவர் யாருன்னு பார்த்தோன்னா கிளாடியஸ் தாலமி அவர்கள் தான் வரைஞ்சிருப்பாங்க. அதே மாதிரி ஜியாகிரபி என்ற நூலின் ஆசிரியரும் கிளாடியஸ் தாலமி அவர்களே. அடுத்த கொஸ்டின் பாருங்க, முப்பத்தி எட்டு. வட அமெரிக்காவை ஆசியாவிலிருந்து பிரிக்கும் நீர்ச்சந்தி எது? பேரிங் நீர்ச்சந்தி. சரிங்க, பேரிங் நீர்ச்சந்தி. இது ரெண்டு வேலை பார்க்குது. ஒன்னு வந்து பார்த்தோன்னா பேரிங் நீர்ச்சந்தி சொல்லும் போது ஆஹ் அண்டார்டிக் சரி ஆர்டிக் பெருங்கடலையும் பசிபிக் பெருங்கடலையும் இணைக்கும். சரிங்களா? ரெண்டுமே இணைக்கும். அதே மாதிரி அமெரிக்காவும் ஆசியாவும் பிரிக்கிறது அப்படின்னு சொல்லும் போதும் பேரிங் நீர்ச்சந்தி தான் கவர் பண்ணியிருப்பாங்க. இப்போ பனாமா கால்வாய், பனாமா நீர்ச்சந்தி நிலச்சந்தியாகவும் செயல்படுது. வட அமெரிக்காவையும் தென் அமெரிக்காவும் இணைக்கக்கூடியதுன்னு பார்த்தோன்னா பனாமா நிலச்சந்தி. இப்போ நீர்ச்சந்தி அப்படின்னு எடுத்துட்டாக்கா பசிபிக் பெருங்கடலையும், சரிங்களா, பசிபிக் பெருங்கடலையும் அட்லாண்டிக் இணைப்பது அப்படின்னா பனாமா நீர்ச்சந்தி. இது பனாமான்றது நிலச்சந்தியாகவும் நீர்ச்சந்தியாக செயல்படுகிறது. இப்போ பாக் நீர்ச்சந்தி அப்படின்னு சொல்லும்போது இந்தியா இலங்கை, இந்தியா இலங்கை மன்னார் வளைகுடையெல்லாம் பிரிக்கிறது வந்து பார்த்தோன்னா ராமேஸ்வரம், அதெல்லாம் பிரிக்கிறது வந்து பார்த்தோன்னா பாக் நீர்ச்சந்தி அல்லது பாக் ஜலசந்தி. இப்ப ஜிப்ரால்டர் அப்படின்னு சொல்லும்போது மத்திய தரைக்கடலையும் மத்திய தரைக்கடலையும் அட்லாண்டிக் பெருங்கடலையும் இணைப்பது வந்து பார்த்தோன்னா ஜிப்ரால்டர் நீர் சந்தியை கவர் பண்ணிருப்பாங்க. ஜிப்ரால்டர் நீர் சந்தியை கவர் பண்ணியிருப்பாங்க. இப்போ பசிபிக் பெருங்கடலையும் இந்திய பெருங்கடலையும் இணைக்கிறதுன்னு பார்த்தோன்னா மலாக்கா நீர்ச்சந்தி, மலாக்கா நீர்ச்சந்தியை கவர் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? சூயஸ் கால்வாய் அப்படின்னு சொல்லும்போது இது வந்து செயற்கையாக ஏற்படுத்தப்பட்டது, செயற்கையா ஏற்படுத்தப்பட்டது. வட சாரி ஆசியாவை ஆசியாவை ஆப்பிரிக்காவிலிருந்து பிரிக்கிறது எதுன்னு பார்த்தோன்னா சூயஸ் கால்வாயை கவர் பண்ணியிருப்பாங்க. வட அமெரிக்காவின் உயரமான சிகரம், வட அமெரிக்கா அப்படின்னு சொல்லிருக்காங்க, சிகரம்னு கொடுத்துட்டாங்க. சரிங்களா? ஸோ மெக்கன்லி, வட அமெரிக்கா உயரமான சிகரம் McKinley. Everest belongs to Asia, Everest belongs to Asia. Aconcagua அப்படின்றது South Africa, South America, South America. இது வந்து பார்த்தோன்னா சவுத் ஆப்பிரிக்கா, சவுத்து ஆப்பிரிக்கா வந்து பார்த்தோன்னா கிளிமஞ்சாரோ கவர் பண்ணியிருப்பாங்க. உலகின் மிகப்பெரிய நன்னீர் ஏரி, உலகின் மிகப்பெரிய நன்னீர் ஏரி அப்படின்னு சொல்லும்போது சுப்பீரியர் ஏரி. உலகின் மிகப்பெரிய நன்னீர் சுப்பீரியர் ஏரி. ரெண்டாவது நன்னீர் ஏரி விக்டோரியா ஏரி. ரெண்டாவது நன்னீர் ஏரி மிகப்பெரிய நன்னீர் ஏரினா விக்டோரியா ஏரி. இப்போ சாம்பல் ஏரி அப்படின்னு சொல்லிட்டு சாம்பர் ஏரி, புஷ்கர் ஏரின்னு சொல்லுவாங்க, அல்லது புஷ்கர் ஏரி அப்படின்னு சொல்லுவாங்க. இது எங்க இருக்குன்னு பார்த்தோன்னா ராஜஸ்தான்ல காணப்படுது. இந்தியாவுல ராஜஸ்தான்ல காணக்கூடியது. சரியா? சாம்பார் ஏரி, சாம்பர் ஏரி, புஷ்கர் ஏரி அப்படின்னும் அழைப்பாங்க. ஸோ அதே மாதிரி சிலிக்கா ஏரி அப்படின்னு சொல்லும் போது ஸோ இதுங்கிறது ஒடிசா. சிலிக்கா ஏரி ஒடிசால காணப்படுகிறது. செங்கல்பட்டுல ஒன்றும் கிடையாது. சரிங்களா? ஸோ நார்மல் கான்செப்ட் தான் அது. பெரிய சேற்றாறு என அழைக்கப்படுவது மிசிசிபி. இது வந்து பார்த்தோன்னா மிகப்பெரிய சேற்றாறு என வட அமெரிக்காவில் அழைக்கக்கூடிய ஆறு தான் பார்த்தோன்னா மிசிசிபி. இந்த மிசிசிபி, இந்த மிசோரி ரெண்டுமே வட அமெரிக்காவின் நீளமான ஆறுகள் அப்படின்னு கவர் பண்ணியிருப்பாங்க. நைல் நதி உலகின் நீளமான நதி. நைல் நதியின் பிறப்பிடம் எகிப்து. நைல் நதி பிறப்பிடம் எகிப்து. இது வந்து ஆப்பிரிக்க கண்டத்தை சார்ந்தது. விக்டோரியா ஏரி, சரியா? நைல் நதி பிறப்பிடம் விக்டோரியா ஏரி அப்படின்றத கவர் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? உலகின் இரண்டாவது மிகப்பெரிய நன்னீர் ஏரி விக்டோரியா ஏரி. நைல் நதி உலகின் நீளமான ஏரியை கவர் பண்ணியிருப்பாங்க. ஏரி சாரி நதி, உலகின் மிகப்பெரிய ஆறு அல்லது நதி. வட அமெரிக்காவில் பூர்வீக மக்களின் உணவு பயிர் எது? சரியா? இங்க பூர்வீக மக்கள் அப்படின்ற வேர்டு கொடுத்துட்டாங்க. பூர்வீக மக்கள் அப்படின்றதால சோளம். சரியா? காந்த அவங்களுடைய பூர்வீக மக்களோட இதா இருக்கும். இந்த சோளம், கம்பு இதெல்லாம் எங்க புறப்படும்னு பார்த்தோன்னா ஆப்பிரிக்காவே பூர்வீகமாக கொண்டு பிறந்த பிறந்த பயிர் தான் கம்பு, சோளம் எல்லாம். இந்த கோதுமை அப்படின்னு சொல்லும்போது ஐம்பது சதவீதத்துக்கும் மேற்பட்டு, சரியா, நார்த் அமெரிக்கா, வட அமெரிக்காவில மட்டுமே பார்த்தோன்னா ஐம்பது பர்சன்டேஜுக்கும் மேற்பட்ட கோதுமை ஏற்றுமதியை கொண்டு உலகில் கோதுமை ஏற்றுமதியாளர்களில் முன்னணி நாடாக வட அமெரிக்கா விளங்குகிறது. சரிங்களா? பார்லி, யவா, கோதுமை, ஸோ இதெல்லாம் ஜென்ரலாக கொஞ்சம் கொஞ்சம் பயன்படுத்துவாங்க.
உலகின் சர்க்கரை கிண்ணம் என்று அழைக்கப்படுவது, சரியா? ஸோ சர்க்கரை கிண்ணம் அப்படின்னா கியூபா. சர்க்கரை கிண்ணம் கியூபாவை கவர் பண்ணியிருப்பாங்க, சரியா? பிரேசில் அப்படின்னு சொல்லும்போது உருகும் காஃபி பானை, சரியா? காஃபி அப்படின்னு சொல்லும்போது பிரேசில், இது காஃபி, சரியா? வேர்ல்டோட காஃபி பானை அப்படின்னு சொல்லும்போது பிரேசில். ஸோ கியூபா அப்படின்னா சர்க்கரை கிண்ணம், சரிங்களா? பெரு, தாய்லாந்து. தாய்லாந்துன்னு சொல்லும்போது இது தென்கிழக்கு ஆசியாவின் அரிசி கிண்ணம் தாய்லாந்து. தென்கிழக்கு ஆசியாவின் அரிசி கிண்ணம் என அழைக்கப்படுவது தாய்லாந்தை கவர் பண்ணியிருப்பாங்க, சரிங்களா? கொஸ்டின் நம்பர் நாற்பத்தி நாலு, பனிக்கட்டிகளை கொண்டு வீடு கட்டும் முறைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்லூ அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பனிக்கட்டிகளை கொண்டு வீடு கட்டும் முறை எக்லூ. அங்க இருக்கிற மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்கியூ மக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மக்கள் வந்து எஸ்கியூ மக்கள் அப்படின்னு கவர் பண்ணியிருப்பாங்க, சரிங்களா? இப்போ இது மக்கள் எஸ்கியூ மக்கள், அவங்க கட்டுற வீடுக்கு பேர் எக்லூ. அரேட்டுகள் சர்க்கு. சர்க்கு அப்படின்னு சொல்லும்போது இப்போ என்ன பண்ணியிருப்பாங்க? ஸோ இப்போ சர்க்கு அப்படின்னா பனிப்பாறை வருது இல்ல, இந்த மாதிரி பார்த்தோன்னா பனிப்பாறை ஒழி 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 பார்த்தோன்னா இந்த மாதிரி ஒரு நாற்காலி போன்ற அமைப்போடைய பகுதி தான் சர்க்கு அப்படின்னு கவர் பண்ணியிருப்பாங்க. இந்த சர்க்கு அப்படின்றது வந்து பார்த்தோன்னா அரேட்டுகள் எப்போ மாறுனா ரெண்டு நாற்காலி போன்ற ஷேப்பு, ரெண்டு நாற்காலி போன்ற ஷேப்பை வச்சு இந்த பக்க சுவர்கள் அரிக்கப்பட்டுவதால் ஏற்படக்கூடிய உயரமான கான்செப்ட் தான் அரேட்டுகள் அப்படின்னு. அது வந்து அரேட்டுகள் என்று அழைக்கப்படுகிறது. கொஸ்டின் நம்பர் நாற்பத்தஞ்சு, உலகின் மிக நீண்ட மலைத்தொடர் எது? உலகில் நீண்ட மலைத்தொடர்னு சொல்லிட்டாங்க. நீண்ட ஆண்டிஸ் மலைத்தொடர், சரியா? ஆண்டிஸ் மலைத்தொடர் தான் நீளமான மலைத்தொடர். இது உயரமான மலைத்தொடர், சரிங்களா? இது உயரமான மலைத்தொடரா இருக்கும். ஸோ ராக்கி அப்படின்னு சொல்லும்போது வட அமெரிக்காவின் நீளமான மலைத்தொடர். வட அமெரிக்காவின் நீளமான மலைத்தொடர். ஆரவல்லி அப்படின்னு சொல்லும்போது வட அமெரி வட இந்தியாவின் நீளமான மலைத்தொடராக கவர் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா உலகில் பழமையான மடிப்பு மலைத்தொடர், சரியா? இது பழமையான மடிப்பு மலை, சரிங்களா? ஸோ பழமையான மடிப்பு மலை தொடர் அப்படின்றது வந்து பார்த்தோன்னா ஆரவல்லி மலைத்தொடரை கவர் பண்ணியிருப்பாங்க. உலகின் நுரையீரல் அழைக்கப்படுவது, உலகின் நுரையீரல் அழைக்கப்படுவது அமேசான் காடு. அமேசான் காடுகள் அப்படின்னு கவர் பண்ணிருப்பாங்க. ஏன்னா இங்கதான் உலகத்துல இருக்க உற்பத்தி பண்ற ஐம்பது சதவீதத்துக்கான ஆக்சிஜன், ஐம்பது சதவீத ஆக்சிஜன், உலகின் பெரும் மருந்தகம்னு சொல்லுவாங்க, உலகின் நுரையீரல்னு சொல்லுவாங்க, எல்லாமே அமேசான் செவாஸ் காடுகள். இது வந்து பார்த்தீங்கன்னா செவாஸ் காடுகள் என்று அழைக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா அமேசான் காடுகளை கவர் பண்ணியிருப்பாங்க, சரிங்களா? இந்த அமேசான் ஆறு தென் அமெரிக்காவின் நீளமான ஆறு, சரியா? தென் அமெரிக்காவின் நீளமான ஆறு, உலகில் பெரிய ஆறு, உலகின் பெரிய ஆறு அப்படின்னா அமேசான் ஆறு. மிசோரி வட அமெரிக்காவின் நீளமான ஆறு, நைல் ஆப்பிரிக்காவின் நீளமான ஆறு மற்றும் உலகில் நீளமான ஆறு. பாம்பாஸ் புல்வெளி எங்கு காணப்படுறது? சரியா? அர்ஜென்டினா. பாம்பாஸ் புல்வெளி அர்ஜென்டினாவில காணக்கூடியதான் பார்த்தோன்னா பாம்பாஸ் புல்வெளியை கவர் பண்ணியிருப்பாங்க, சரிங்களா? இப்போ ஆப்பிரிக்கா சவானா புல்வெளி, தென் ஆப்பிரிக்கா வெல்டு புல்வெளி, சரிங்களா? ஆப்பிரிக்கா சவானா புல்வெளி, தென் ஆப்பிரிக்கா வெல்டு புல்வெளியை கவர் பண்ணியிருப்பாங்க. இது வெல்டு புல்வெளி. ஸோ ஆப்பிரிக்கா எடுத்துட்டா சவானா புல்வெளியை கவர் பண்ணியிருப்பாங்க. அடுத்து கொஸ்டின் நாற்பத்தி எட்டு, உலகின் மிக சிறந்த மீன்பிடி தளம் கிராண்ட் பேங்க். ஸோ ஒன்று கரெக்ட். உலகின் மிக சிறந்த மீன்பிடி தளம் கிராண்ட் பேங்க் என்பது சரியான விடை. பிரேசில் உலகின் காஃபி பானை, இதுவும் சரி, இதுவும் சரி. ஸோ அப்போ ஆப்ஷன் சி கூற்று ஒன்று மற்றும் ரெண்டும் சரி என்பது சரியான விடை. கொஸ்டின் நாற்பத்தி ஒன்பது, நில வரைபடத்தை உருவாக்கும் அறிவியல். ஸோ நில வரைபடத்தை உருவாக்கும் அறிவியல் அப்படின்னு சொல்லும் போது ஸோ இது என்ன சொல்லியிருப்பாங்க? கார்டோகிராஃபி. கார்டோகிராஃபி அப்படின்னு சொல்லியிருப்பாங்களா? கார்டோகிராஃபி தான் நில வரைபடத்தை உருவாக்குறது. அதை உருவாக்குபவர் அப்படின்றது வந்து கார்டோகிராஃபர். உருவாக்குபவர் வந்து கார்டோகிராஃபர். ஆர்கியாலஜி அப்படின்னா தொல்லியல் துறை. ஆர்கியாலஜின்னு சொல்வது தொல்லியல் துறையுடன் தொடர்புடையது. அகழ்வாராய்ச்சி அந்த மாதிரி கவர் பண்ணியிருப்பாங்க. கொஸ்டின் நம்பர் ஐம்பது, சுனாமி என்ற சொல் எந்த சொல்லிலிருந்து பெறப்பட்டது? சுனாமி அப்படின்னா சுனாமி, சுனா துறைமுகம், நாமினா அலைகள். அப்போ துறைமுக அலைகள் என்பது ஜப்பான் மொழியிலிருந்து எடுத்திருப்பாங்க. இது ஜப்பான் மொழி சொல்லிலிருந்து எடுக்கப்பட்ட வார்த்தையா இருக்கும். சரிங்களா? ஸோ இன்னைக்கு பார்த்த இந்த ஐம்பது கொஸ்டினுமே மிக மிக முக்கியமான கேள்வி, மிக மிக முக்கியமான கேள்விகள். உங்க செவன்த்ல ஒரு கொஸ்டின் எடுக்கணும் அப்படின்னா இந்த ரேஞ்சில் தான் பார்த்தோன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் கொஸ்டின் வந்து பார்த்தோன்னா டேரெக்டாகவே கவர் ஆகும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஸோ முழுசாக பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி விடுங்க. சரிங்களா? ஸோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் பண்ணுறேங்க. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சரிங்களா? ஸோ இன்னொரு கண்டென்ட்டோட, இன்னொரு அப்டேட்டோட, இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you so much.